எல்லாருக்கும் வணக்கம். கடைசியாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சென்னையில் ஒரு இவெண்ட் பண்ணுறோம். ஸோ என் டீமெல்லாம் டிசைட் பண்ணி நம்ம ரெடி சார், சென்னையில் இவெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்னோடய ஹோம் டவுனில் பப்ளிக்குக்கு ஒரு இவெண்ட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை பண்ணலான்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் லைக்லி சனிக்கிழமை ஈவினிங் இருக்கும். இருபத்தி மூணாம் தேதி ஃபிக்ஸ்டு, சனிக்கிழமை ஃபிக்ஸ்டு ஈவினிங். நீங்கள் எல்லாரும் வந்து என்னை சந்திங்க. உங்கள் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்கிறேன். அன்னைக்கு வந்து மூணாவது தமிழ் புஸ்தகத்தை நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். அதனால் புக் லான்ச்சுக்கும் வாங்க, இவெண்ட்டுக்கும் வாங்க. உங்களை நான் சந்திக்க ஆவலோட காத்துட்ருக்கேன். டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு டிக்கெட் வரும். August twenty third. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி முதல் இம்பார்ட்டண்ட்டான செய்தி வந்து தங்கம். தங்கம் ஒன்பதாயிரத்தி நானூறை தாண்டிடுச்சு. இன்னும் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து உலக ரெக்கார்டு மாதிரி, இந்தியன் ரெக்கார்டு. இருபத்தி ரெண்டு carat without tax nine thousand four hundred. டேக்ஸ்லாம் போட்டிங்கன்னா nine hundred eight nine thousand eight hundred கிட்டே போய்டும். இதுக்கு மேலே கூலி சேதாரம் இதெல்லாம் இதுக்கு மேலே. அதனால் தங்கம் இன்றைக்கி புது உச்சம் நைன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இன்றைக்கி பார்த்தாம்பா உங்கள் காசு தான். எவெல்லாம் ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்டில் வச்சுருக்கேன், உங்கள் காசு தான், என் காசு இல்லை. சரியா? பொத்துன்னு போட்டான் மார்க்கெட்டை. எண்பது வந்தது, எண்பது போச்சு. எண்பது கீழே ட்ரேட் ஆகிடுச்சிட்டு இருந்தது. இது சென்செக்ஸு. இது ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி இரநூத்தி முப்பது பாயிண்ட்டு பார்த்தேன். டவால்னு ஒரே போடு போட்டானா. அண்டு ஏன் போட்டான்னா, ட்ரம்ப் பாகவதர் ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்ன்ட்டார். ஜஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஜஸ்ட்டு ஃபிஃப்டி அப்படின்ட்டார் டேரிஃப். ஜஸ்ட்டு ஃபிஃப்டி டேரிஃப்னா இதெல்லாம் வந்து சங்கு தான். எது? திருப்பூர், ஆம்பூர், வாணியம்பாடி, ராணிப்பேட்டு, அதுக்கப்புறம் ஈரோடு, இந்த சின்ன சிறு தொழில் பண்ணுறவங்க, எஸ்எம்இ எம்எஸ்எம்இ எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க எல்லாம் செமடி தர்மடி மரணடி. இதில் வேற சிப்பில் வேற நூறு பர்சன்ட் போட போகிறேன்ட்டார். அதுக்கப்புறம் இன்னும் என்ன சொல்லிட்டார்னா, இந்தியா வந்து எல்லாம் ரஷ்யா எண்ணெயை வாங்கியிருக்குது. இந்த ரஷ்யா எண்ணெய் வந்து நான் வாங்கு நீ வாங்கியிருக்க ரஷ்யன் ஃபர்டிலைசர்னா அதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டார். நான் வாங்கினாலும் நீ வாங்கக்கூடாதுங்கிறாரு. அதனால் அதுக்கு உனக்கு டேரிஃப்ன்ட்டார். ஸோ இருபத்தஞ்சிலேருந்து plus twenty five fifty percent tariff. இது basically ego battle between two leaders. Trump எதிர்பார்த்தது நம்ம கவர்மெண்ட் கொடுக்கல. இது வந்து டேரிஃபு அதெல்லாம் அப்புறம் அவர் சில மரியாதையை எக்ஸ்பெக்ட் பண்ணார். அந்த மரியாதை நம்ம கொடுக்கல. பாகிஸ்தான்காரன் அந்த மரியாதைக்கு மேலேயே செஞ்சிட்டான். அதனால் பாகிஸ்தான் பக்கம் சாஞ்சிட்டார். ஸோ இதுதான் கதை. இதனால் நிறைய ப்ராப்ளம் வரும். இந்த எஸ்எம்இ எம்எஸ்எம்இலாம் கடன் வாங்கி தான் வியாபாரம் பண்ணுறாங்க.
அவங்களுக்கு ஜிஎஸ்டிலாம் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு தான் செட்டில் ஆகும். இதை நான் பல இடத்துல பல வீடியோவில் எப்படி வேலை செய்யும்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். எக்ஸ்போர்ட் பண்ணுறவனுக்கு ஜிஎஸ்டி கிரெடிட்டும் கிடையாது. இந்த ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணுறதுக்குள்ளே அவனுக்கு வயசாகிடும். அதுக்கும் அவன் ஃபைனான்ஸ் வாங்கணும். இப்போ என்ன ஆகும்னா, எந்த பையரும் அங்கேருந்து ஆர்டர் போட மாட்டான். ஆர்டர் போடலைன்னா இப்போ சேஃபாக வியட்நாம்லேயும் பங்களாதேஷ்லேயும் ஆர்டர் போட்டுருப்பான். ஆர்டர் வந்து வந்து இப்போ தீபாவளி சீசன் மாதிரி அவங்களுக்கு கிறிஸ்மஸ் சீசன். கிறிஸ்மஸ் சீசனுக்கு ஒரு நாலு வாரம் கப்பலில் போகணும் அப்படின்னா நவம்பர் இருபதாம் தேதி நீங்கள் ஷிப் பண்ணால் தான் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்து கார்மெண்ட் அங்கே போய் சேரும். நவம்பர் ஒன்றாம் தேதிக்குள்ளே நீங்கள் ப்ரொடக்ஷன் முடிக்கணும். இப்போ தான் ஆர்டர் வாங்கி பீக்காக பண்ணுற சமயம். அது வந்து அடி வாங்கிடும். ஆல்ரெடி போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் டெக்ஸ்டைலில் இருபது பர்சன்ட் கம்மியாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கோம்னு கவர்மெண்ட் டேட்டாவே சொல்லுது. இதனால் நிறைய ஜாப் கிரியேஷன்ஸு அண்ட் கன்சம்ஷன் அடிபடும். இது டைரெக்டாக எக்கானமியை இன்டைரக்டாக இப்போ டைரெக்டாக அட்டாக் பண்ணாது, இன்டைரக்டாக அடிபடும். இப்போ திருப்பூரில் கார்மெண்ட் கம்பெனி மூடிச்சுன்னா அங்கே இருக்கிறவனுக்கெல்லாம் வேலைக்கு குறையும். வேலைக்கு சம்பளம் குறைஞ்சா அவன் கன்சியூம் பண்ணுறது குறையும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ப்ரைவேட் கன்சம்ஷனுங்கிறது சிக்ஸ்டி பர்சன்ட் ஆஃப் நம்மளோட ஜிடிபி. அது அடிபட்டால் டெஃபினட்டாக எல்லாமே அடிபடும். இப்போ ஐடியில் வேலை செய்கிறவங்களும் அடி, எம்எஸ்எம்இ எஸ்எம்இ வேலை செய்கிறவங்களும் அடி. அந்த ஃபிகர் வந்து இன்றைக்கி ஹீரோ மோட்டார்ஸும் பஜாஜ் ஆட்டோவோட நம்பர்ஸ் வந்திருக்கு. அதில் தெள்ள தெளிவாக தெரியுது. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். பட் இதுதான் கதை, இதுதான் ரிசல்ட்டு. அதனால் ஐடி ஃபார்மாவை ஸ்பேர் பண்ணிட்டாங்க, அதனால் இந்தியா தப்பிச்சிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அமெரிக்காலேருந்து ஆர்டர் கொடுக்குறவன் ஐடியில் கொடுக்க மாட்டேங்கிறான், ஃபார்மாவில் டேரிஃப் நிச்சயமாக போடுவேன்னு சொல்லிட்டார் அவர். அதனால் இந்தியாவுக்கு லார்ஜ்லி அன்அஃபெக்டடு அப்படி இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களை உங்களே ஏமாற்றிக்கிறீங்க. ஆக்சுவல் எக்ஸ்போர்ட் நம்பர் குறையாட்டாலும் எஸ்எம்இ எம்எஸ்எம்இ எக்ஸ்போர்ட் அடிபடும். Gems, jewellery, textiles, leather goods, இது மாதிரி பட்டாசா லிஸ்ட்டாக படிக்கலாம். இவங்கெல்லாம் டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். ஈவன் if டேரிஃபே இல்லைன்னு ஒத்துண்டா கூட இந்த மந்த்து போயிடுச்சுன்னா இந்த கிறிஸ்மஸ் சீசன் காலி. ஆகஸ்ட் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு அமெரிக்கா வந்து செப்டம்பர் இருபதாம் தேதி அனௌன்ஸ் பண்ணால் கூட அவங்களுக்கு ஷர்ட்டை ஆர்டர் வாங்கி தைக்கிறதுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அந்தந்த ஃபேஷனில் தைக்கணும். அதனால் இதோட இம்பேக்ட் ஆல்ரெடி உண்டு. இதோட இம்பேக்ட் கன்சம்ஷனில் இருக்கும். இப்போது மற்ற ரிசல்ட் இன்றைக்கி வந்ததை பார்ப்போம். கடைசியாக எந்த ஸ்டாக் ஏற்றி மார்க்கெட்டை முடித்தோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அண்ட் ஃபோர்மோஸ்ட்டு வெறும் டாப் ஃபைவ் ஐடி கம்பெனிஸும் டாப் ஃபைவ் ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸையும் வாங்கி ஒரேடியாக ஏற்றினாங்க. அதனால் லாபம் அண்ட் மார்க்கெட்டு ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. பேங்க்ஸுக்கு ஏதாவது இன்றைக்கி ஃபண்டமெண்டலாக மாறிட்டா அப்படின்னு கேட்டால் ஒன்றும் மாறலை. ஆர்பிஐ பாலிசி ஒன்றும் அகாமடேட்டிவாக இல்லை. இருந்தாலும் இன்றைக்கி ஏன் ஏற்றினாங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. இந்த top five private sector bank already over valued. இன்றைக்கி இன்ட்ராடேல எவன்லாம் நம்மளை சொல்லி பட்டாஸ் லிஸ்ட்டில் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா அவனுக்கெல்லாம் சுக்ரதசை. அதே மாதிரி ஃபார்மாவில் நாட்கோ ஃபார்மா கீழே இருக்கிறச்ச, மார்க்கெட் கீழே இருக்கிறச்ச கூட அப்பில் இருந்தது, அதுலேயும் சுக்ரதசை. பட்டாஸ் லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா நாட்கோ மாதிரி பல சுக்ரதசை உங்களுக்கு அடிச்சிருக்கும். இன்றைக்கி ஐடி டிசிஎஸ்லாம் மூணு வருஷம் லோவுக்கு கீழே போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி இதோட ஜம்ப்பு பெருசாக கிடையாது. இதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸு பட்டாஸ் லிஸ்ட் வச்சுருக்கிறவங்கெல்லாம் கன்சிடர் பண்ணாங்க. திரும்பி இந்த லோ டச் ஆகும், அதாவது எழுபத்தி எண்பது கீழே மார்க்கெட்டு போகிறதுக்கு நல்ல பிரகாசமாக சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரிசல்ட் ஒன்றுமே சரியாக வரலை. இன்றைக்கி அடுத்தது பிரிட்டானியா பற்றி பேசுவோம். பிரிட்டானியா என்ன சொல்கிறாங்க, இந்த ரீஜனல் பிராண்ட்ஸ் எங்களை ரொம்ப படுத்துகிறாங்க. இந்த ரீஜனல் பிராண்ட்ஸ் எதிர்கொள்கிறதுக்கு நாங்கள் பெரிய வார் செஸ்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வார் செஸ்ட்டை இறக்கி கொஞ்சம் ரீஜனல் பிராண்ட்ஸை கவுண்டர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Point number one. Point number two, பஜாஜோட ரிசல்ட்டும் ஹீரோ மோட்டார் கார்பரேஷனோட ரிசல்ட்டும் இன்றைக்கி வந்தது. ரெண்டுமே தண்டம். Hero motor corp year on year sales பதினஞ்சு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதில் ஒரு ஹை எண்ட் மாடலை இந்தியாவில் இனிமேல் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டான். இப்போ தான் விடாவை பற்றி கிளைண்ட்டு பார்க்கறான் அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. ஸோ ஓவராலாக நினச்சதோட பெட்டராக இருக்குன்னு ஃபிஃப்டீன் பர்சன்ட் சேல்ஸ் கம்மியானாலும் விலையை ஏற்றி விட்ருக்காங்க இன்றைக்கி ஹீரோ மோட்டார் கார்ப்பு. ஆக்சுவலாக இந்த நியூஸுக்கு விழுந்திருக்கணும். அடுத்தது Bajaj Auto. Bajaj ஆட்டோவில் என்ன சொல்கிறான் அவன், high end auto high end bike நிறுத்தினாலும் எங்களுக்கு ஹை எண்டு பைக்கு தான் டாப் டக்கராக போயிருக்கு. ஸோ கேடிஎம்மும் அந்த ட்ரையம்ப்புன்னு இப்போ சொன்ன பைக்கும் இந்த குவார்ட்டரில் இருபத்தஞ்சாயிரம் நம்பருக்கு மேலே விற்றுட்டோம் அப்படிங்கிறான். ஓவராலாக எங்கள் சேல்ஸ் பதினாறு பர்சன்ட் ஏறி இருந்தாலும் ஓவரால் மோட்டார் சைக்கிள் சேல்ஸ் ஃப்ளாட்டாக இருந்ததுங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கேடிஎம்மும் சூப்பராக விற்றுது, ட்ரையம்ப் இங்கிலீஷ் பைக்கு சூப்பராக விற்றுது, எக்ஸ்போர்ட் சூப்பராக பண்ணிச்சு, ஆனால் இந்தியன் கன்சியூமர் கை கொடுக்கல அப்படின்னு நடந்துருச்சு. ஸோ கேடிஎம்மும் நல்ல சேல்ஸு, இதுவும் ரெக்கார்ட் சேல்ஸு ட்ரையம்பும். இதெல்லாம் என்னென்னா ரெக்கார்ட் லெவல் ஆஃப் கேஷ் பேங்க்கில் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாத அளவு கேஷ் கையில் இருக்குது. இந்த கேஷ் எடுத்து கேடிஎம் பைக் கொடுத்தப்புறம் கூட கேஷ் மீதி இருக்குது. இவ்வளோ காஷ் கேஷ் ரிச்சாக இருக்கிறான், கடன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறான். Commercial three wheeler passenger auto இந்த குவார்ட்டரில் ஒரு லட்சம் வண்டி விற்றுருக்காங்க.
ஐசி இன்ஜினில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் மார்க்கெட் ஷேர், காம இது எலக்ட்ரிக்கில் முப்பது பர்சன்ட் மார்க்கெட் ஷேர். இந்த வாட்டி எலக்ட்ரிக் சேத்தக்கும் இந்த ஆட்டோவும் பண்ணுறதுல கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு என் ஃப்ரெண்ட் சொல்லிட்டான். ஏன் தாமதமாகுது? ஏன்னா ரேர் எர்த் மெட்டல்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ ரேர் எர்த் மெட்டல்ஸ் இல்லாததுனால அது தாமதமாகி விட்டது. டிஎஸ்எம்சி ஒரே குசியில் இருக்கிறான். ஷேர்ஸ் எல்லாம் குப்புன்னு ஏறி இருக்குது. ஏன்னா தாய்வான் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த சாங்ஷன்ஸு டேரிஃப்ஸுக்கு டிஎஸ்எம்சி பண்ணுற சிப்ஸுக்கு எக்ஸம்ஷன் வாங்கிட்டோம் அப்படின்னு. நம்ம ட்ரேடர் ரொம்ப நாளாக டிஎம்சி டிஎஸ்எம்சி வாங்கிறது வந்து பழக்கமாக போயிடுச்சு. யாருக்கெல்லாம் ஃபாரின் அட்வைசரி வேணுமோ வினோத் ஸ்ரீனிவாசனை அவரோட இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். But T S M C result super. So ரிசல்ட்டும் super, இந்த நூறு பர்சன்ட் டேரிஃபும் எங்களுக்கு வராது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ இது ஒரு நற்செய்தி. இப்போ வந்து மோட்டார் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சிசி மோட்டார் சைக்கிள் கம்மியாக இருக்கிறது விற்கலை, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசியும் விற்கலை, வெறும் ஹை எண்டு தான் விற்குது. ஸ்கூட்டரும் காரும் சேல்ஸ் இறங்கி இருக்குது. அப்படின்னா என்ன? நல்லா சோப்பு சீப்பு வாங்குறவன் மட்டும்தான் கட்டத்தில் இருந்தான், காரு வண்டி வாங்குறவன் நல்லா இருந்தான், ஹோம் லோன் போடுறவன் நல்லா இருந்தான்னா. இப்போ இங்கே கை வச்சு அங்கே கை வச்சு கடைசியில் அங்கேயே மடியில் கை வச்சிட்டாங்க. அதனால் it shows that Indian economy இன்னும் டிக்ளைன் ஆகிட்டே இருக்குது. ட்ரெண்டோட ரிசல்ட் வந்திருக்கு. ப்ராஃபிட்ஸ் வந்து ஒம்பது பர்சன்ட் ஏறி இருக்குது. Net growth of nine percent in profits. ஒம்பது பர்சன்ட் ப்ராஃபிட் க்ரோ ஆனதுக்கு இவ்வளோ தூரம் வேல்யூ ஏ வேல்யூவேஷன் தேவையில்லாதது. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தீங்கன்னா மரண அடி. இப்போ திரும்பி மரண அடி போட போகிறான் திரும்பி. டாடா சமூக கம்பெனிகள்லாம் சேர்த்து வச்சு நூற்றி பில்லி இருபது பில்லியன் டாலருக்கு வேல்யூ குறைஞ்சிருக்கு, அவங்களோட வெல்த் எஃபெக்ட் குறைஞ்சிருக்குங்கிறாங்க. ஸோ இதுதான் செய்தி. இந்த செய்திகள்லாம் இன்றைக்கி பார்க்கும்போது நீங்கள் ஓடி போய் சீப்பாக பட்டாஸ் லிஸ்ட் நீங்கள் கிடச்சும் போது கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்ல லாபம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.